தோசை சுடுவது எப்படி? அரிசி மாவு கடையில் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இப்படி எடுத்துக்கலாம். அந்தால இப்படி ஒரு ஊற்று, இப்படி ஒரு ராவு. இது தோசை இல்லை, வேறு ஏதோ ஒரு புதுசாக ஏதோ வந்திருக்கு. தோசை அம்மா தோசை. தோசைக்கு வந்து ஒரு காலு ஒரு கை எல்லாம் வளர்ந்துருக்கு. தோசை இருக்க ஸ்பீடுக்கு ஊற்றுன உடனே திருப்பி போடவும். பிரெட் ஆம்லேட் மாதிரியே இருக்கே தோசை. என்ன நம்மளுக்கு தோசை வர மாட்டேங்குதுமியா? ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. அடுத்த வாட்டி கரெக்டாக பண்ணிடலாம் friends. I will try try பண்ணுவோம். மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது. கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் முருகல் தோசை வரலாம். என்னல தோசை வருமா வராதா? கடையில் நம்ம வாங்கியிருக்கனால இதில் நம்ம என்ன மிஸ் பண்ணோம்னா கொஞ்சோண்டு உப்பு லைட்டாக போட்டால் போதும். சோடா உப்பு போடணுமா போட வேண்டாமான்னு தெரில. தண்ணி மாதிரி கலக்கண்டாம், அவ்வளோதான். முருகல் தோசை ட்ரை பண்ணுவோம். Bread dosa ready. Okay, வந்து விட்டது தோசை. பழைய தீஞ்சு போன எண்ணெய் ட்ரன்னு ஒரு சுத்து. அடுத்து அதே பழைய தீஞ்சு போன எண்ணெய் மேலே ஒரு சுத்து. முந்திக்கு இப்போ பரவாயில்ல, டெவலப் ஆகிருக்கும். இன்னும் அடுத்த வாட்டி விட்டோம்னா டெவலப் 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 இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. ஆரம்பம் சுதப்பலாம், முடிவு எப்படின்னு தான் யோசிக்கணும். சுத்துல தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோ இந்த புண்டையெல்லாம் இருக்கா.
தோசை தோசை நல்லா பார்த்துட்டு ஒன் மினிட். தோசை கல் தான் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மேலே எந்த மிஸ்டேக்கும் இல்லை. தேடாடு கொஞ்சம் என்னங்க, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டையை உடச்சி முட்டாள் நான் தான். சரி, ஓகே. சமையல் மாஸ்டர் ஆங்கிள்ஸ்.